விளங்க, சிவயோக சித்தியெல்லாம் விளங்க,
திருவிளங்க, சிவயோக சித்தியெல்லாம் விளங்க,
சிவஞான நிலை விளங்க,
சிவஞான நிலை விளங்க,
சிவா அனுபவம் விளங்க,
சிவானுபவம் விளங்க,
தெருவிலங்கு திருத்தில்லை
திருவிலங்கு திருத்தில்லை
திருச்சிற்றம்பலத்தே
திருச்சிற்றம்பலத்தே
திருக்கூத்து விளங்க,
திருக்கூத்து விளங்க,
ஒளி சிறந்த திருவிளக்கே
ஒளி சிறந்த திருவிளக்கே, உருவிளங்க,
உருவிளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சி அது விளங்க,
உயிர் விளங்க, உணர்ச்சி விளங்க,
உலகமெல்லாம் விளங்க,
உலகமெல்லாம் விளங்க,
அருளுதவும் பெருந்தாயாம்
அருளுதவும் பெருந்தாயம்
மறுவிலங்கு குழல்வள்ளி
மறுவிலங்கு குழல்வல்லி
மகிழ்ந்தொருபால் விளங்க,
மகிழ்ந்தொருபால் விளங்க,
வயங்கு மணி பொது விளங்க,
வயங்கு மணி பொது விளங்க,
வளர்ந்த சிவக்கொழுந்தே.
வளர்ந்த சிவக்கொழுந்தே.
அருட்பெருஞ்சோதி
பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி
பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை
தனிப்பெரும் கருணை
அருட்பெருஞ்சோதி
பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி. நம்ம இந்த அமுத பொழுது வேலையில வந்து திரு அருட்பெருஞ்சோதி அகவல் வாசிப்பினை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால நம்ம இந்த சித்தி வளாகம் திருமாளிகையில நம்ம ஒரு சன்னதி முன்னாடி வாசிக்கிறதுக்கு இந்த நேரத்தை தந்தமைக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு மிக்க நன்றி நம்ம தெரிவிச்சு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்ற அந்த பொது நோக்கத்தோட நம்ம நம்ம ஒரு ஆன்மா இந்த உடம்புல இருந்து நம் தலைவனாகிய நம் பதியாகிய தனிப்பெரும் கருணையாகிய அருட்பெருஞ்சோதியரை அவரோட பெரும் புகழ இந்த அடிசிறியோம் நாவுல நம்ம உச்சரிக்க போறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுல நம்ம ஒரு ஆன்மா அப்படின்ற அந்த உணர்வுல இருந்து நம்ம இந்த அகவல் வாசிப்பினை நம்ம தொடங்கலாம். சிறப்பு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஜோதி இகனி.